பார்க்கும் திசையெல்லாம் மரங்களாலும் வயல்களாலும் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமம்தான் இந்த திண்டிவனம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இயற்கை எழில் கொஞ்சம் புளியங்காடாய் காட்சியளிக்கப்பட்ட இந்த கிராமம் வடமொழி தாக்கத்தால் திந்திரிவனம் என அழைக்கப்பட்டு பிறகு திண்டிவனம் என மருவி இருக்கு. இதுதான் திண்டிவனத்தின் பெயர் காரணமும் வரலாறும் கூட. ஆனால் தற்பொழுது அறிவியல் வளர்ச்சியின் முதுநிலை ஆண்டாக கருதப்படுகின்ற 2024 திண்டிவனத்தின் தற்போதைய நிலையை பார்க்கும் பொழுது இது திண்டிவனம்தானா அல்லது வேறொரு நகரமானு எல்லோருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களை இணைக்கும் ஒரு முக்கிய நகரம் திண்டிவனம். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு சென்றாலும் அல்லது தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு சென்றாலும் திண்டிவனத்தை கடக்காமல் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த திண்டிவனம் நகரம் கடந்த பல ஆண்டுகளாகவே குப்பை மேடாகவே காட்சியளிக்கிறது. திண்டிவனத்தை சுற்றி இருக்கின்ற பல நூறு கிராமங்களுக்குமான முக்கிய நகரமே இந்த திண்டிவனம் தான். பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், வங்கி என எதுவாக இருந்தாலும் மக்கள் அனைவரும் இந்த திண்டிவனத்திற்கு தான் வந்தாகணும். அப்படிப்பட்ட இந்த திண்டிவன நகராட்சி எப்படி இருக்கணும்னு நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் மாறாக இந்த திண்டிவனம் சாலை ஓரம் செல்லும் பலாயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள் மூக்கை மூடிக்கொண்டு செல்வதும், சிறுநீர் துர்நாற்றத்தை சகித்து கொண்டு மாணவர்கள் வேறு வழியில்லாமல் கல்வி நிலையம் செல்வதும் தினந்தோறும் வாடிக்கையாகவே நடந்து கொண்டு இருக்கிறது.
கோழி இந்த தோல், சதை, இந்த தழைங்கெல்லாம் இதெல்லாம் போடுறாங்க, குப்பைங்கெல்லாம் போடுறாங்க. அதை நம்ம ரன்னிங்கில் நடந்து வரும்போது ஸ்மெல் அப்படியே மூக்கெல்லாம் அப்படியே அடைக்குது. அப்படியே அந்த விட்ட வாந்தியை எடுத்துருவோம் பொழுது அந்த அளவுக்கு அப்படியே கேராகுது, மழக்கமாகுது. அதனால் இங்கே மட்டுமல்ல, இன்னும் 4-5 இடத்துல திண்டிவனத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தூசிங்கெல்லாம் போடுறாங்க. அதனால வந்து அது யாரும் பொறுப்பேற்ற மாட்டேன்றாங்க. அதை கண்டும் காணாமல் அப்படி விட்டுறாங்க.
ஒரு நகராட்சி எப்படி இருக்கணுங்கிற ஒரு மாடுலேஷனே இல்லை. முழுக்க முழுக்க இன்னும் பின்தங்கி தான் இருக்குது. ஒரு நகராட்சிங்கிறது தூய்மையான காற்று, குடிநீர், நல்ல சுற்றுச்சூழல் எதுவுமே இல்லை, பசுமையாக இல்லை. ஒரு நகராட்சிங்கிறது ஒரு பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படின்னா அது பேருந்து நிலையம் மாதிரியே இல்லை. அதை சுற்றி யூரின் ஸ்மெல்ஸு, குப்பைங்க, டஸ்ட்டு, பஸ் வந்த ஒரு டஸ்ட்டு, ஏகப்பட்ட ஒரு பொல்யூஷன் நிறைய இருக்குது.
இந்த அவல நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நகராட்சி நிர்வாகம் என்று ஒன்று இருக்கின்றதா என்ற சந்தேகம் மக்கள் எல்லோருக்கும் எழத்தான் செய்கிறது.
இனி வரும் காலங்களிலாவது நகராட்சி நிர்வாகம் தமிழக அரசு நகராட்சிக்கென்று ஒதுக்கப்படும் நிதியை கொள்ளையடிக்காமல் சரியாக பயன்படுத்த வேண்டும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை என சரியான முறையில் தரம் பிரித்து குப்பை மேலாண்மையை கடைபிடிக்க வேண்டும். நகராட்சிக்குள் இறைச்சி கழிவுகளை கொட்டுவது யார் என்பதை கண்காணித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை எடுத்து மீண்டும் திண்டிவனம் நகராட்சியை மக்கள் வாழ தகுதியான நிலமாக மாற்ற வேண்டும். மக்களாகிய நாமும் தேசத்தின் மீது பற்று கொண்டு நம் வீட்டைப் போலவே நாட்டையும் கருதி கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டாமல் குப்பை தொட்டியை பயன்படுத்த வேண்டும். இந்த காணொலியை பார்க்குற அனைத்து நண்பர்களும் ஏதோ இந்த வீடியோவை கடந்து போகாமல் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை உங்களால் முடிந்த பங்களிப்பாக மற்ற நண்பர்களுக்கும் பகிர வேண்டும் என்று Theethum nandrum குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.